அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது தினம் ஒரு தேர்வில் ஒரு பர்டிகுலர் செயலை குறித்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதில் மொத்தம் இருபத்தி ஐந்து கேள்விகள் இருக்குது. இந்த இருபத்தி ஐந்து கேள்விகளுக்கும் நீங்கள் வந்து ஆன்சர் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம தினம் ஒரு தேர்வில் ஒரு செயல் ஒரு நூல்களை குறித்து நம்ம பார்த்தோம். இதில் வந்து இன்றைக்கி ஒரு நூல், அதனுடைய ஆசிரியர் யார், இது எப் எந்த வகையை சார்ந்த ஒரு நூல், இந்த மாதிரியான எத்தனை பாடல்கள் இருக்குது, பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இதுவும் ஒன்று, இந்த மாதிரியான பல கேள்விகள், ஒரு இருபத்தைந்து கேள்விகள் உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதோட Pdf link டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணி நீங்கள் கொஷின் ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி மாலையில் இதுக்கான ஆன்சர் வீடியோஸ் போடுறோம். இல்லை நாளைக்கு மார்னிங்கில் உங்களுக்கு ஆன்சர் வீடியோஸ் வந்துடும். சரிங்களா? ஓகே, thank you. இந்த எக்ஸாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இருபத்தைந்து கேள்விகள் இருக்குது. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். thinam oru thervu test two தான் இது. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.